வணக்கம், என் பேர் Karthik Mani. Welcome to anatomy in Tamil. இன்றைக்கி நம்ம இந்த ஒரு சின்ன காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தொராசிக் ரீஜன்லையும் அப்டாமினல் ரீஜன்லையும் இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ், உறுப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அந்த உறுப்புகளை பற்றி நான் தனித்தனியாக வந்து அப்புறமா வீடியோஸ் போடுறேன். இப்போ மொத்தமாக இந்த பகுதியில் என்னென்ன உறுப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல தொராக்ஸ்னா என்ன, அப்டமனா என்ன அப்படின்ற ஒரு பிரிவினை நம்ம பார்த்துக்குவோம். தொராசிக் பகுதி அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய முதுகு தண்டுவடத்துலேருந்து இந்த முதல் ரிப்பு போய் ஜாயிண்ட் ஆகிற இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துலேருந்து இந்த முதல் ரிப் வந்து இங்கே நெஞ்செலும்பு, ஸ்டர்னம்னு சொல்லக்கூடிய நெஞ்செலும்போட ஜாயிண்ட் ஆகுது. இதெல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு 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 அப்பர்ச்சர், ஒரு சர்க்குலர் ஓப்பனிங் மாதிரி ஃபார்ம் பண்ணுது இல்லைங்களா, அந்த இடத்துலேருந்து. ஸோ அதுதான் தொராசிக் இன்லெட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த இடத்துலேருந்து டயஃப்ராம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மசில் இருக்குது. அந்த மசில் நம்மளோட ப்ரீத்திங்க்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மசில். அந்த மசில் தான் டிமார்க்கெட், அது வந்து ஒரு டோம் ஷேப்டாக இருக்கும். அந்த மசில் தான், அந்த மசிலுக்கு மேலே தொராக்ஸ், அதுக்கு கீழே அப்டமன் அப்படின்னு பிரிக்கலாம். ஸோ அதுதான் வந்து ஒரு ஒரு பார்டர் பவுண்ட்ரி மாதிரி. ஸோ இந்த பகுதியை தான் நம்ம வந்து தொராக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து ரொம்ப முக்கியமான ரெண்டு உறுப்புகள்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதயமும் நம்மளோட நுரையீரல்களும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம் உயிர் வாழ்கிறதுக்குங்கிறதுனால இயற்கையாகவே நம்மளுக்கு நல்ல ஒரு ப்ரொடெக்ஷன், ஒரு போனி ப்ரொடெக்ஷன் இந்த பகுதியில் இருக்குது. பின்னாடியும் பார்த்தீங்கன்னா தண்டோட எலும்புகள் சுற்றி நம்மளுக்கு இந்த ரிப்ஸ் வந்து இந்த நெஞ்செலும்போடு சேர்ந்து ஒரு கேஜ் மாதிரி, ஒரு கூடு மாதிரி. அதனால தான் நம்ம நெஞ்சு கூடு, நெஞ்செலும்பு கூடுன்னு சொல்கிறீங்களா, அந்த கூடுன்ற வார்த்தை, ஏன்னா அது ஒரு கேஜ் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கு. இதனால் இந்த தொராசிக் கேஜ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ இந்த தொராசிக் கேஜில் என்னென்ன ஆர்கன்ஸ் இருக்குன்றது இந்த மாடலோட ஹெல்ப்போட நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம லங்ஸில் வந்து இந்த ஒரு பாதி இதில் வந்திருக்கு. இது இடது பக்கம். இடது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் லங்ஸுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். பட் இதில் ரெண்டு லோப் இருக்குது, இதில் ஒரு சின்ன ஒரு டிப்ரெஷன் இருக்குது. ஏன்னா இந்த ஹார்ட் அந்த இடத்துல வர்றதுனால இந்த லங்ஸ் இப்படி தான் இருக்கும். இது இடது பக்கம் இருக்கிறது. இது வந்து லங்ஸ், நுரையீரல். நம்மளுக்கு அது ரெண்டு பக்கமும் இருக்கும். நம்ம இந்த பக்கமும் எடுத்து பார்க்கலாம். இந்த மாடலில் வந்து இது இந்த லங்ஸோட ஒரு பகுதி இதில் வந்துடுது, இன்னொரு பாதி இங்கே நீங்கள் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் வந்து ஹார்ட்டு, நம்மளோட ஹார்ட்டு, அது வந்து ரொம்ப அதிமுக்கியமான ஒரு இன்னொரு உறுப்பு நம்ம சொல்லலாம். இது ரெண்டும் தான் ஆர்கன்ஸ் அப்படின்னு உறுப்புகள்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக இதுதான். அது போக வந்து இதில் இப்போ இங்கே நம்மளுக்கு வேறு என்னென்ன தெரியுதுன்னு நம்ம பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சுவாசம்ல ட்ரக்கியா வந்து இங்கே பிராங்கையா டிவைட் ஆகி லங்ஸுக்குள்ளே போகுது இல்லைங்களா. அது வந்து இங்கே இந்த ட்ரக்கியா, அது இங்கே பிராங்கியா வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரத்த நாளங்கள்லாம் வருது. உங்களுக்கு இந்த அயோட்டாலேருந்து ஹார்ட்லேருந்து பம்ப் ஆகும்போது இந்த அயோட்டான்றக்கூடிய மகாத்தமனி மூலயமா ரத்தங்கள் வரும். வரும்பொழுது காமன் கரோடிட் ஆர்ட்ரி, அப்புறம் சப்க்ளேவியன் ஆர்ட்ரி இங்கே போகுது பார்த்தீங்களா. அதுதான் வந்து நம்மளுக்கு அந்த ரத்த நாளங்கள் வரக்கூடிய ஒரு பகுதி. இந்த பக்கம் அதே மாதிரி நம்மளுடைய டீஆக்சிஜனேட்டட் பிளட்டை கொண்டு வரக்கூடிய அந்த brachiocephalic veins, subclavian vein, jugular veins, இந்த வெயின்ஸ் எல்லாம் வந்து இங்கே ட்ரைன் பண்ணி திரும்ப ஹார்ட்டுக்கு ரத்தத்தை கொண்டு வருது. இந்த ஸ்ட்ரக்சரும் இந்த பகுதியில் வருது.
அப்புறம் நம்ம அப்படி கொஞ்சம் பின்னாடி பார்த்தீங்கன்னா இதுவும் அயோட்டா தான். ஏன்னா இந்த அயோட்டா வந்து இப்படி ஆர்ச் ஆகி இப்படி லெஃப்ட்லேயும் போய் பின்னாடி போய் திரும்ப இறங்கி இந்த இடத்துல வரும். இதை வந்து நம்ம தொராசிக் அயோட்டா அப்படின்னு சொல்லுவோம். அது பக்கத்தில் வந்து மஸ்குலர் டியூப் மாதிரி வர்றது வந்து நம்ம சாப்பிடும் பொழுது ஃபுட்டை வயிற்றுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய எசாஃபேகஸும் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த பகுதியில் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த இங்கே நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் அந்த டயஃப்ராம் நான் சொன்ன மசில், அந்த டயஃப்ராம் மசில் சரிங்களா? டயஃப்ராம் இங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் டயஃப்ராம். இப்போ இதுக்கு டயஃப்ராம் கீழே இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம என்ன சொல்ல போகிறோம், நம்ம இந்த ஆர்கன்ஸை கொஞ்சம் இப்படி தள்ளி வச்சிடலாம். இது கீழே இருக்கிறதெல்லாம் வந்து அப்டாமினல் ஆர்கன்ஸ். அப்போ இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்வி வந்துச்சு, லிவர் வந்து தொராசிக் ஆர்கனா அப்டாமினல் ஆர்கனா அப்படின்னு கேட்டால் நீங்கள் கண்டிப்பாக அதை என்ன சொல்லலாம், இது வந்து டயஃப்ராம் கீழே இருக்கிறதுனால இந்த அப்டாமினல் ஆர்கன் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. இப்போ வந்து முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது வந்து இது கல்லீரல், இது நுரையீரல், இது கல்லீரல். ஸோ கல்லீரல் பார்த்தீங்கன்னா இப்போ அப்டாமினலில் பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம பார்க்க போகிறது வந்து லிவர். ஸோ வந்து இது வந்து லார்ஜஸ்ட் இன்டர்னல் ஆர்கன் அப்படின்னு சொல்லலாம். லார்ஜஸ்ட் ஆர்கன் வந்து ஸ்கின்னு, நம்மளுடைய தோல். அதுக்கு அடுத்து ரெண்டாவது லார்ஜஸ்ட் ஆர்கன்னு தான் இதை சொல்ல முடியும். இல்லை லார்ஜஸ்ட் இன்டர்னல் ஆர்கன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து நம்மளோட லிவர். நான் லிவருக்கு இதில் உள்ள விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணி நான் தனியாக வேறு ஒரு வீடியோ போடுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது இதெல்லாம் கொஞ்சம் விழுந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல இருக்க வந்து நம்மளுக்கு ஸ்டமக் வருது சரிங்களா? ஸோ ஸ்டமக் இது வந்து நம்மளுக்கு இடது பக்கத்தில் வரக்கூடிய அந்த ஒரு ஆர்கன் வந்து இங்கே ஸ்டமக் வருது ஓகேங்களா? இந்த எசாஃபெகஸ் வந்து இங்கே ஸ்டமக்குக்கு வந்து வரும். அப்புறம் பாருங்க, இந்த உணவு குழாய், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து தொண்டை வழியாக இறங்கி இந்த டியூப் வழியாக வந்து இதுக்குள்ளே போகுது. போய் அப்புறம் ஸ்டமக்கில் செரிமானம்லாம் ஆகிட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து செரிமானங்கள் நடக்கும். அப்புறம் நம்மளுடைய சிறுகுடல்னு சொல்லக்கூடிய ஸ்மால் இன்டெஸ்டைனுக்கு போகும் சரிங்களா? இப்போ அதுதான் இது வந்து நம்ம ஸ்டமக் வயிறு. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த இதுதான். இப்போ நான் இதை சரியான இடத்துல பொருத்துனேன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இப்போ தெரியுதுங்களா? ஸோ இப்போ இந்த ஸ்டமக் வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல வரும். ஸோ இப்போ ஸ்டமக் வந்து இங்கேருந்து உள்ளே போகுது சாப்பாடு. அதுக்கப்புறம் இது வழியாக சிறுகுடல் வழியாக போகும். ஸோ ஸ்டமக்கு கீழே ஸ்மால் இன்டெஸ்டைன், அதில் வந்து டியோடனம், ஜெஜினம், இலியம்னு சொல்லக்கூடிய பகுதிகள் இருக்குது. டியோடனம் இங்கே இருக்குது, இது இப்படி வந்து கீழே வரைக்கும் வந்து இதில் ஜாயிண்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் இது நிறையா ஃபோல்ட்ஸ் இருக்கக்கூடிய ஜெஜினம். அப்புறம் ஜெஜினமோட லாஸ்ட் 1/3 ஆரம்பித்து அது எந்த இடத்துல போய் பெருங்குடலோட சேருதோ அந்த இடத்த வந்து நம்ம டியோடனம், ஜெஜனம், இலியம்னு சொல்லுவோம். அந்த இலியம் போய் இங்கே பாருங்கள், இந்த இடம் இது வந்து இங்கே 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 ஜாயிண்ட் ஆகுது. ஸோ அது வந்து இது வந்து அதாவது சிறுகுடல், பெருங்குடல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, லார்ஜ் இன்டெஸ்டைன். ஸோ அது வந்து லார்ஜ் இன்டெஸ்டைன், அது இந்த பகுதி கீழே விழுந்திருக்கு. பட் நீங்கள் வந்து அதை கொஞ்சம் பொருத்தி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் இப்போ. ஸோ வந்து இது இப்படி வந்து இப்படி போய் நம்ம கீழே போகும். ஸோ இது ascending colon, transverse colon, descending colon அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் சிக்மாய்ட் கோலான், அப்படியே போய் ரெக்டமில் போய் ரெக்டஸில் போய் நம்மளுடைய ஆசனவாய வழியாக கழிவுகள் வெளில போயிடுது. ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமான ஆர்கன். இன்னும் வேறு இருக்குன்னா இங்கே ஸ்ப்ளீன்னு சொல்லக்கூடிய கணையம்னு சொல்லுவோம். ஸோ ஸ்ப்ளீன் வந்து இந்த ஓரத்தில் இருக்கும் ஸ்ப்ளீன். அப்புறம் இது வந்து பேன்க்ரியாஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, கண்டிப்பாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம நாட்டிலேயே சர்க்கரை வியாதிகள் ரொம்ப அதிகம். ஸோ பேன்க்ரியாஸ் அது வந்து அந்த கிளாண்ட் வந்து இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் இதையும் எடுக்கலாம். இன்னும் எடுத்துட்டேன் அப்படின்னா இந்த இடத்துல இந்த துருத்திருப்பாங்க, இதுதான் அப்பெண்டிக்ஸ். நிறைய பேருக்கு அப்பெண்டிசைட்டிஸ், அப்பெண்டிக்ஸ் சர்ஜரிலாம் பண்ணி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதுதான் அப்பெண்டிக்ஸ் உறுப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்மளுடைய கிட்னிஸ் இருக்குது, சிறுநீரகம். ஸோ வந்து அது இருக்குது. அது மேலே அட்ரினல் கிளாண்டுன்னு சொல்லக்கூடிய சுரப்பிகள், அட்ரினல் கிளாண்ட் இருக்குது. ஸோ கிட்னிஸ்க்கு மேலே. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல நான் தொராசிக் அயோட்டான்னு சொன்னேன். அது அப்படியே இந்த இந்த டயஃப்ரமுக்கு பின்னாடி கீழே இறங்கி வர்றதுனால அது அப்டாமினல் அயோட்டா. இந்த இடத்துல அதே ஒரே பைப்பு தான், அது ஒரே வெசல் தான். ஆனால் இதுக்கு கீழே வரும்போது இதோட பேர் இங்கே தொராசிக் அயோட்டாங்கிறது இங்கே அப்டாமினல் அயோட்டான்னு மாறிடும். அப்டாமினல் அயோட்டா, அப்புறம் அது பிரிஞ்சு கீழே போகும். நம்ம அந்த அயோட்டாவை பற்றி தனியாக ஒரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ ஆர்கன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிட்னிஸ் சொல்லிட்டேன், ஸ்ப்ளீன் சொல்லிட்டேன், large intestine, small intestine, pancreas, அப்புறம் நம்ம ஸ்டமக் பார்த்தோம். ஸ்மால் இன்டெஸ்டைனில் வந்து டியோடனம் பார்த்தோம், ஜெஜுனம் அண்ட் இலியம் இதில் வந்துடும். லிவர் பார்த்தாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிளாடர்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம சிறுநீரகத்தை சேர்த்து வைக்கக்கூடிய யூரினரி பிளாடர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ யூரினரி பிளாடர் இருக்குது. நம்மளுடைய கிட்னிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த யூரிட்டர் வழியாக அங்கே போய் பிளாடரில் ஸ்டோர் ஆகி அப்புறமா நம்ம யூரின் போகிறதுக்கு அது உதவும். ஸோ இந்த பிளாடரோட டிட்ரஸார் மசில்ஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு நான் இதெல்லாம் எல்லா உறுப்பை பற்றி நான் தனித்தனியாக வீடியோ போடும்போது இன்னும் அதை விளக்கமாக சொல்கிறேன். அவ்வளோதான் நினைக்கிறேங்க. நம்ம முக்கியமான எல்லா ஆர்கன்ஸையும் பார்த்துட்டோம். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மற்ற காணொலிகளையும் பார்த்து பயன்பெறுங்க. நன்றி.